ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பர்த்டேங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரீதா வந்து ஐப்ரோ பண்ணணுமா. பர்த்டே அன்னைக்கு நான் வந்து ஐப்ரோ பண்ணாமல் எப்படி நிற்கிறது? கேக்கெல்லாம் வெட்டணும், நம்ம சொந்தக்காரங்களா வருவாங்க, உங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா எல்லாரும் வருவாங்க. அவங்க முன்னாடி நான் கொஞ்சம் நீட்டா இருக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக ஐப்ரோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ரீதா, உனக்கு ஐப்ரோ தான் பண்ணணும், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ரீதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஐப்ரோ பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ருத்திகா பாப்பாவுக்கு ஒரே ஜாலி, இடம் வந்து புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா விளையாடிட்டு இருந்தா. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல கேட்டிருந்தேன், ஐப்ரோ வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல, வாரத்துக்கு ஒருக்கான்னு சொல்லியிருந்தீங்க, மாசத்துக்கு ஒருக்கான்னு சொல்லியிருந்தீங்க, ஐப்ரோ பண்ண நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்தேன். நிறைய பேர் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. மறுபடியும் அதே விஷயத்தை தான் கேட்கறேன், ஐப்ரோ பண்ண நல்லதா கெட்டதா அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரீதா வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை ஐப்ரோ கண்டிப்பா பண்ணிடுவாங்க. உங்கள எத்தனை பேருக்கு இந்த ஹேபிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீதாக்கு பர்த்டே அல்லவா, வந்து பாத்தீங்கன்னா கேக் ஆர்டர் கொடுத்தாச்சு, ரீதாக்கு நியூ ட்ரெஸ் வாங்கியாச்சு. என்ன ரீதாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இன்னொரு சொந்த வீடு கண்டிப்பா நான் கட்டிடுவேன். அது எப்பன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்றேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ மறக்காம லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்து ரீதாவோட பர்த்டே வீடியோல சந்திக்கலாம். பை.